தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மத்திய வெளியுறவு அமைச்சர் மூன்று நாள் அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ளார். நியூயார்க் நகரில் பயங்கரவாதத்தால் ஏற்படும் மனித இழப்புகள் என்ற தலைப்பில் கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நேற்று அதை ஜெய்சங்கர் திறந்து வைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று மும்பை தொடர் குண்டுவெடிப்பு, இரண்டாயிரத்து எட்டு மும்பை தாக்குதல் மற்றும் கடந்த ஏப்ரல் மாதம் Pahalgam இல் நடந்த தாக்குதல் முதலான உலகளாவிய பயங்கரவாத தாக்குதல்களை மையப்படுத்தி கண்காட்சி அமைக்கப்பட்டு இருந்தது. அதன் பிறகு நியூஸ் வீக் பத்திரிகை ஏற்பாடு செய்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். அப்போது அவர் கூறியது, Pahalgam தாக்குதல் வெறும் வன்முறை கிடையாது. அது காஷ்மீர் பொருளாதாரத்தை சீர்குலைக்க மதவெறியை தூண்ட மேற்கொள்ளப்பட்ட திட்டமிட்ட முயற்சி. பயங்கரவாதிகள் பாகிஸ்தானின் எந்த பகுதியில் ஒளிந்திருந்தாலும் எங்களுக்கு கவலையில்லை. எல்லை தாண்டி சென்று நாங்கள் அவர்களை தாக்குவோம். பயங்கரவாதத்தை அரசு ஆதரவுடன் செயல்படுத்துவதை ஏற்க முடியாது. பயங்கரவாதத்தை ஆதரிப்பது, நிதியளிப்பது போன்ற காரியங்களில் ஈடுபடும் அரசுகளுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுப்போம். அணு ஆயுதத்தை காட்டி எங்களை பயமுறுத்தினால் அதற்கு அடிபணிய மாட்டோம். பயங்கரவாதிகள் தாக்கினால் நாங்களும் பதிலடி கொடுப்போம். அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, விடமாட்டோம். பாகிஸ்தானில் இயங்கும் பயங்கரவாத அமைப்புகள் ரகசியமாக செயல்படவில்லை. அவை பாகிஸ்தான் நகரங்களில் வெளிப்படையாக இயங்குகின்றன. இந்தியா அழித்த பயங்கரவாத முகாம்கள் எல்லோருக்கும் தெரிந்தவைதான். Pahalgam தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானிலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலும் உள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தினோம். பாகிஸ்தானின் பஹவல்பூரில் உள்ள ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைமையகத்தையும் முரிட்கேயில் உள்ள லஷ்கர் இ தொய்பாவின் பயிற்சி முகாமையும் குறிவைத்து அழித்தோம் என மத்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார்.